Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இவ்வளோ நாள் வரைக்கும் என்னோட சமையலை தான் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி என்ன பார்க்குறீங்க? எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கங்க, எல்லாருக்கும் வணக்கங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி டெய்லி ஏதாவது ஒரு புதுமையான வீடியோ உங்களுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி நான் வந்துட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு போடுவேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு அவல் கார கொழுக்கட்டை தான் செய்ய போகிறேன். இது ரொம்ப ரொம்ப ஈஸியானது. டக்குன்னு வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஆரோக்கியமானது இது. இந்த அவல் கார கொழுக்கட்டைக்கு நான் ஒரு கப்பு அவல் எடுத்திருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த எந்த கப்பால் நீங்கள் எடுக்கிறீங்களோ, இது வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் அவல். அவல்லையே வந்துட்டு 2-3 அவல் இருக்குது. கெட்டி அவல், சிகப்பு அவல், அது மாதிரி 2-3 அவல் வெரைட்டியெல்லாம் இருக்குது. இருந்தாலும் இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா டக்குன்னு செஞ்சாலும் இது ஊற வைக்கவே டைம் தேவை கிடையாது. அப்படியே தண்ணியில் போட்டு நம்ம வந்துட்டு கழுவுனோம்னாலே இது ஊறிடும். இந்த அவல் தான் எடுத்திருக்கேன், பேப்பர் அவல். இந்த அவல் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஓட்ஸ் எடுத்திருக்கேன். இது ஒரு பாதி கப்பு. அதாவது நம்ம எந்த கப்பால், ஏதாவது டம்ளரோ கிண்ணமோ நீங்கள் எந்த இதில் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு ஒரு கப்பு வந்துட்டு அவல் எடுத்துக்கோங்க. பாதி தான் நான் ஓட்ஸ் எடுத்திருக்கேன். அந்த பாருங்கள், பாதி கிண்ணம் ஓட்ஸ் எடுத்திருக்கேன். இவ்வளோ தான். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம அவலை வந்துட்டு கொஞ்சமாக கழுவிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே சும்மா அப்படியே மூடி வச்சிடலாம், அது ஊறிடும். அடுத்து இந்த ஓட்ஸை வந்து லைட்டாக வறுத்துட்டு அதை வந்துட்டு நம்ம நுணுக்கிடலாம், மிக்சியில் போட்டு நுணுக்கிடலாம். அவ்வளோதாங்க இதுக்கு தேவையானது. ரொம்ப வந்துட்டு அப்புறம் தாளிக்கிறது தான். நம்ம வந்து கேரட் துருவல் கொஞ்சம் போட்டுக்கலாம்னு எடுத்து வச்சுருக்கேன், திருவி வச்சுருக்கேன். கொஞ்சமாக தேங்காய் துருவல் கொஞ்சமாக போட்டுக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, கருவேப்பிலை, இவ்வளோ தான். இதை போட்டு நம்ம அப்படியே நல்லா கிளறி நம்ம வந்து இட்லி பானையில் பிடிச்சி வச்சோம்னாக்கா கொழுக்கட்டை ரெடி. குழந்தைங்க வந்து வராங்க அப்படின்னு அந்த டயத்தை பார்த்துட்டு டக்குன்னு கூட நீங்கள் சுட சுட செஞ்சு அதை கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து இந்த அவலை வந்துட்டு லைட்டாக வந்து வறுத்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்துட்டு நம்ம கழுவிட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த அவலை வந்து லைட்டாக வறுத்துக்கலாம். லைட்டாக கொஞ்சம் அப்படியே சூடானா போதும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக தான். பாருங்கள், வறுபட்டுட்டு நல்லா. அவ்வளோதான். இதை வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதுலேயே ஓட்ஸையும் போட்டு வறுத்துடலாம். நான் வந்துட்டு அதை அவல் ஊற வைக்கணுங்கிறதுக்காக அதை தனியாக வந்து பிளேட்டில் வந்து இதை பாருங்க மாற்றிட்டேன். இப்போ ஓட்ஸை வறுத்துக்கலாம். பாருங்கள், ஓட்ஸும் வந்துட்டு நல்லா வறுபட்டுடுச்சு. அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவலை வந்து பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ வந்துட்டு அவலை வந்துட்டு இந்த பாருங்கள், அந்த பாத்திரத்தில் மாற்றிட்டேன். இதை வந்து நான் கழுவிட்டு வந்துடுறேன். நல்லா வந்துட்டு ஒரு தண்ணி ஃபுல்லாக நல்லா வந்து கழுவுனாலே போதும். இதை கழுவிட்டு வரேன். பாருங்கள், அவல் கழுவிட்டு வந்துட்டேன். இது வந்துட்டு அப்படியே ஆறுது. இது வந்துட்டு அப்படியே வந்துருங்க, சூடு ஆறட்டும். அப்படியே அந்த ஓட்ஸு ஆறுனதுக்கப்புறம் தான் ஜாரில் போட முடியும். இது வந்துட்டு தண்ணி ஊற்றிடலாம்.
பாருங்கள், நல்லா 2 வாட்டி தண்ணி ஊற்றி கழுவிட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். பாருங்க, இவ்வளோ தண்ணி போகுது இதுக்கு. நம்ம வந்துட்டு இந்த ஓட்ஸை அரைச்சிட்டு வரத்துக்காட்டியும் இது அப்படியே ஊறும். கொஞ்சம் தண்ணி ஊற்றினா போதும். இது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரே ஒரு வெங்காயம், சின்னதாக ஒரே ஒரு வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய். இதை வந்து நம்ம அரிஞ்சிக்கலாம். ஒன்று வெங்காயம் போடணுன்னாலும் நீங்கள் போடலாம், போட்டால் நல்லாயிருக்கும். நம்ம வந்துட்டு அரிசி கொழுக்கட்டை நீர் உருண்டை செய்வோம்ல, அதே மாதிரி இருக்கும். நம்ம வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும். சப்போஸ் உங்களுக்கு வெங்காயம் பிடிக்காதுன்னா நீங்கள் வெங்காயம் போட வேணாம். இதை அரிஞ்சிக்கிறேன். அரிஞ்சிட்டேன். பச்சை மிளகாய் ஒன்று அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, இவ்வளோதான். அடுத்து வந்து இந்த ஓட்ஸை வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். சும்மா அப்படியே ஒரு 2 சுற்று 3 சுற்று அப்படி சுற்றினா போதும். ரொம்ப நைஸாலாம் அரைக்க தேவையில்ல, இதுவே போதுமானது. லைட்டாக இது பாருங்கள், இதை நுணுக்கிட்டு வந்துடுறேன். இது பாருங்கள், நுணுக்கியாச்சு. இப்படி இருந்தால் போதும். அவ்வளோதான், எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. கேரட்டு ஒரே ஒரு கேரட்டு துருவி வச்சுருக்கேன். தேங்காய் ஒரு பாதி மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அவ்வளோதான். நம்ம வந்துட்டு இப்போ தாளிச்சிட வேண்டியதுதான். இப்போ தாளிச்சிடலாம் வாங்க கொழுக்கட்டைக்கு. தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு அவல் இதெல்லாம் போட்டு நம்ம கிளறிடலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் அதே கடாயை தான் வச்சுக்கிட்டேன். ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிங்க. நீங்கள் என்ன சமையல் எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதே ஊற்றிங்க. காயட்டும் எண்ணெய். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட்டுடலாம். உளுத்தம்பருப்பு, கருப்பு உளுந்து. நீங்கள் வந்துட்டு வெள்ளை உளுந்து இருந்தால் அது கூட போட்டுங்க. கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, பெருங்காயத்தூள் கொஞ்சமாக, வெங்காயம். உங்களுக்கு வெங்காயம் பிடிக்காதுன்னா போடாதீங்க. வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பலாம் வந்துட்டு செவக்கெல்லாம் வெங்காயம் வதங்க தேவையில்ல. கொஞ்சம் சும்மா ஒரு கண்ணாடி பதம் வந்தால் போதும். ஏன்னா ஆவியில் தான் வேக போகுது. பச்சை மிளகா, கருவேப்பிலை. எப்போதுமே கருவேப்பிலை இதை மாதிரி வந்துட்டு கிள்ளி போடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கேரட்டை வந்து இதிலே போட்டு ஒரு வதக்கு வதக்கிடலாம்.
கடைசியாக வந்து இந்த தேங்காவை அதிலே போட்டு ஒரு வதக்கு வதக்கிடலாம். ஏன்னா கொழுக்கட்டை மீந்து போனால் கூட நீங்கள் மறுநாள் வச்சு சாப்பிட்லாம். தேங்காவை கொஞ்சம் வதக்கிட்டோம்னா ரொம்ப நேரம் வதக்க தேவையில்ல, சும்மா அந்த சூட்லேயே அது வதங்கிடும். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வாங்க நம்ம வந்துட்டு கொழுக்கட்டைக்கு மாவு பிணைஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், அவல் வந்து நம்ம ஊற வச்சிருந்தோம். அந்த பாருங்கள் கரெக்டாக இருக்குது பாருங்கள், எப்படி ஊறிடுச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதான். இந்த எண்ணெய் சட்டியிலே நம்ம வதக்குனதுலேயே நான் வந்துட்டு இப்போ இதிலே வந்துட்டு நான் வந்துட்டு மாவு பிணைஞ்சிட்றேன். இந்த அவலை வந்து இதில் அப்படியே கொட்டிடலாம். பாத்திரம் நம்ம தானே கழுவணும், மாற்றி மாற்றி எல்லா குண்டானையும் மாற்றிட்டு அப்புறம் கழுவ அலுப்பாக இருக்குது. அதனால் வேஸ்ட்டாக இது எதுக்கு இந்த எண்ணெய் சட்டியை வேஸ்ட் ஆக்குவானேன்னு தான் எதுவும் நினச்சிக்காதீங்க. அடுத்து இந்த ஓட்ஸை வந்து இதில் போட்டுடலாம். அவ்வளோதான். இப்போ தேவையான உப்பு போட்டுடலாம். தூள் உப்பு கரெக்டாக இருக்கும். இது இன்னும் கொஞ்சம் போட்டுவோம். அவ்வளோதான். இப்போ ஃபஸ்ட்டு பிணைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி பத்தலைனாக்கா ஊற்றிக்கலாம். இப்போ இதுவே கரெக்டாக இருக்கும். இந்த அவுளில் இருக்கிற தண்ணி கரெக்டாக இருக்கும். நல்லா வந்துட்டு பிணைஞ்சி விட்டுருங்க. பாருங்கள், தண்ணி கரெக்டாக இருக்குது பாருங்கள். சூப்பர், கரெக்டாக ஆயிடுச்சு தண்ணி. அதனால் அந்த தண்ணி வந்து அவள் வந்து நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சிங்கனாலே அந்த தண்ணியே போதுமான அளவு. இந்த பாருங்கள், அவ்வளோதான், கரெக்டாக இருக்குது பாருங்கள் தண்ணி. இந்த பாருங்கள். இப்போ வந்து நம்ம இட்லி தட்டு எடுத்துகிட்டு வரேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நான் துணி போட்ட இட்லி தட்டு தான் வச்சுருக்கேன். நீங்கள் எண்ணெய் தடவி வைக்கிற மாதிரி இருந்தால் அந்த இதுவும் பிரச்சனை இல்லை, அதில் எண்ணெயை தடவி அப்படியே வச்சுருங்க. இப்போ நம்ம அதை பிடிச்சி வச்சிடலாம். எல்லாத்தையும் இது மாதிரி வந்து பிடிச்சி வச்சுருங்க. ஒரு கப்பு அவல், அரை கப்பு வந்துட்டு இந்த ஓட்ஸ் போட்டிருக்கேன். எப்படியும் வந்துட்டு 15 கொழுக்கட்டை வரும் போல் இருக்குது. நான் கொஞ்சம் பெருசாக தான் குடிச்சு வைக்கிறேன் பாருங்கள். பச்சை மிளகா வெளியில் இருக்குது பாருங்கள், வேவுறப்போ உளுந்துற போகுது. அதே மாதிரி எல்லாத்தையுமே பிடிச்சி வச்சிடலாம்.
இங்கே பாருங்கள், கொழுக்கட்டை பிடிச்சி வச்சாச்சு. இப்போ வேக வைக்க வேண்டியது தான். எவ்வளோ ஈஸியாக டக்குன்னு வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு பார்த்தீங்களா? அப்படியே ஒரு 5 நிமிஷம் நல்லா வந்து இட்லி வேக வைக்கிற மாதிரி ஒரு 5 நிமிஷம் வெந்துச்சுன்னா போதும், டக்குன்னு சூப்பரான ஒரு aval kolukattai ready ஆகிடும். நான் இட்லி பானையில் வந்துட்டு தண்ணி வச்சுருக்கேன். எப்போதும் நான் சொல்கிறது தான், தண்ணி வந்துட்டு நல்லா வந்து தண்ணி கொதிக்கும் போது இட்லியாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் தண்ணி கொதிக்கும் போது வச்சிங்கன்னா டக்குன்னு வெந்துடும், சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். சரி ஓகே, இப்போ இட்லி பானையில் தண்ணி கொதிச்சிக்கிட்டு இருக்கு, வச்சிடலாம். பாருங்கள், தண்ணி எப்படி கொதிக்குது பாருங்கள். இப்போ வச்சிடலாம். அவ்வளோதான். அப்படியே வந்துட்டு ஒரு கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. நான் குறைச்சி வச்சிட்றேன் ஸ்டவ்வை. அவ்வளோதான். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ வெந்துருச்சா பார்ப்போம். பாருங்க பாருங்கள், இதில் ஒட்டாமல் வருது பாருங்கள், எப்படி நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான். இப்போ எடுத்துடலாம். அவ்வளோதான், இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை பாருங்கள், aval kolukattai சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சூடாக இருக்குது, எடுத்து வைக்கிறதுக்கு முடியல. சுட சுட aval kolukattai ரெடி. எங்கே வைக்கலாம்? Aval kolukattai ரெடி பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இருக்கட்டும், சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குது பார்ப்போம். நிறையா வாட்டி செஞ்சுருக்கேன். எனக்கு ஏதாவது ஸ்நாக்ஸு சாப்பிட்ணும் அப்படின்னு தோணுனாலே உடனே நான் அவள் தான் கையில் எடுப்பேன். ஏன்னா டக்குன்னு செஞ்சிடலாமே அப்படின்ட்டு. பாருங்கள், கார சட்னி. இதுக்கு தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும், ஆனாலுமே இந்த கார சட்னி வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்லாமா? வாங்க, நீங்களும் சாப்பிட்றீங்களா? செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி செய்வீங்க aval kolukattai அப்படிங்கிறது எனக்கு சொல்லுங்கள் மறக்காமல். ஏன்னா நான் இப்படி தான் செய்வேன். சாப்பிட்டு பார்க்கலாம், சூடாக இருக்குது. உண்மையிலே நான் செஞ்சேன்ட்டு நல்லா இருக்குன்னு சொல்லலை, உண்மையிலே சூப்பராக இருக்குது. செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. தேங்காய், கேரட்டு, நல்லா அந்த கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு நல்லா சுட சுட அதை சாப்பிட்டுட்டு ஒரு 2 சாப்பிட்டுட்டு நல்லா காஃபி சூடாக ஒரு காஃபி குடித்தோம்னா போதுமானது.
சூப்பர். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது, நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி டெய்லி நான் வந்து இது மாதிரி ஒரு நல்ல வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன். லைக் பண்ணுங்கள். நன்றிங்க.